துலாம் ராசி. நன்றி மறவாதவர்கள், அதிகம் செலவு செய்பவர்கள், எல்லோராலும் மதித்து போற்றப்படக்கூடியவர்கள், அதிகம் படித்தவர்கள், பல கலைகளில் வல்லவர்கள், வியாபாரத்தில் சாமர்த்தியம் உள்ளவர்கள், தன் சமூகம் மற்றும் தன் குலத்திற்கு ஒளிவிளக்காக திகழ்பவர்கள், நீதிபதிகள், தத்துவ ஞானிகள், வணிகர்கள், சட்ட நிபுணர்கள், எழுத்தாளர்கள், கலைத்துறை சார்ந்தவர்கள், இப்படிப்பட்டவர்களை துலாம் ராசியில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு ஜலதோஷம் மற்றும் சற்று அடிக்கடி வந்து தொல்லை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். இவர்களுக்கு வருகின்ற ஜூலை மாதத்தில் நவகிரகங்கள் தரும் பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் தெரிகிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல ஜூலை மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். ராசிக்கு 5ஆம் வீடான கும்பத்தில் சனியும், 6ஆம் வீடான மீனத்தில் ராகுவும், 8ஆம் வீடான ரிஷபத்தில் குருவுடன் செவ்வாயும், 12ஆம் வீட்டில் கேதுவும் இந்த மாதம் முழுவதும் மாறாமல் இருக்கிறார்கள். சூரியன் மாத ஆரம்பத்தில் ராசிக்கு 9ஆம் வீடான மிதுனத்தில் இருந்தாலும் மாதத்தின் பிற்பகுதியில் கடகத்திற்கு சென்று விடுவார். அவருடன் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன், புதன் என 3 கிரகங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் இருக்கிறார்கள். ராசிக்கு 5இல் சனி இருப்பது சிறப்பல்ல என்றாலும் ராசிக்கு 4ஆம் வீட்டில் இருந்து கொண்டு அஷ்டாத்தம சனியாக இருந்து கொண்டு அதிக அளவு தொல்லைகளை சனி கொடுத்து வந்தார். அந்த சனி இப்பொழுது 5ஆம் இடத்தில் இருப்பது ஒரு விதத்தில் நன்மைதான். அதுவும் அந்த சனி தற்போது வக்ர நிலையில் இருக்கிறார். பொதுவாக ஒரு அசுப கிரகம் வக்ர நிலையில் இருக்கும்பொழுது நல்ல பலன்களை தரும் என்பது சோதிட விதி. அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி நன்மைகளையே தருவார். ராசிக்கு 6ஆம் வீட்டில் ராகு இருப்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக மிக சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கும் இளம் தலைமுறையினருக்கு வேலை வாய்ப்பை இந்த 6இல் உள்ள ராகு தருவார். நான் தான் வேலையில் இருக்கிறேனே, எனக்கு என்ன தரப்போகிறார் என்று நீங்கள் கேட்கலாம். உங்கள் மேலதிகாரிகளால் உங்களுக்கு தொந்தரவுகள் இனி ஏற்படாது. ஒரு சிலர் ரிட்டையர்மெண்ட் ஆகும்பொழுது சஸ்பெண்ட் செய்யப்படும் நிலையில் இருப்பார்கள். அவர்கள் பல வருடங்களுக்கு முன்பு செய்த ஒரு சில தவறுகளுக்காக அவர்களை மேலதிகாரிகள் பழிவாங்க நினைத்தால் ராசிக்கு 6இல் உள்ள ராகு அதற்கு முற்றுப்புள்ளி வைத்து உங்களை காப்பாற்றுவார். நோய்கள் 2 வகைப்படும். 6ஆம் இடம் என்பது தீர்க்க முடிந்த நோய்களையும், 8ஆம் இடம் என்பது தீர்க்க முடியாத நோய்களையும் குறிக்கும். 6இல் உள்ள ராகு தீர்க்க முடிந்த நோய்கள் அனைத்தையும் தீர்த்து முழு ஆரோக்கியத்தை உங்களுக்கு தருவார். சுகர், பிபி போன்ற தீர்க்க முடியாத நோய்களால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் அவைகளிலிருந்து முழு நிவாரணம் பெறாவிட்டாலும் அவைகளால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இந்த 6இல் உள்ள ராகு உங்களை காப்பாற்றுவார். குடும்பத்திலும் வேலை செய்யும் இடத்திலும் மற்றும் வெளியிடத்திலும் உங்களிடம் நல்லவர்கள் போல் நடித்து ஏமாற்றிய துரோகிகள், எதிரிகளின் கொட்டம் இனி அடங்கி போகும். இனி அவர்களால் உங்களை ஏமாற்ற முடியாது. ராசிக்கு 3 மற்றும் 6ஆம் வீடுகளுக்கு உரிய குருவும் ராசிக்கு 2 மற்றும் 7ஆம் வீடுகளுக்கு உரிய செவ்வாயும் சேர்ந்து ராசிக்கு 8இல் இருக்கிறார்கள். இந்த கூட்டணி ராசிக்கு 8ஆம் வீட்டில் இருப்பதால் பயணங்களில் அலைச்சல் ஏற்படும். ஒரு சிலருக்கு காய்ச்சலால் பாதிப்புகள் உண்டாகும். இரத்த சோகை போன்ற நோய்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பயணங்களின் போது விபத்துக்கள் ஏற்படலாம், இரத்த காயங்கள் ஏற்படலாம். மன அழுத்தம் உங்களுக்கு இந்த மாதத்தில் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட குறைவு இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் பண இழப்பு இந்த கூட்டணியால் உங்களுக்கு வரும். ஆகவே இந்த குரு செவ்வாய் கூட்டணி உங்களுக்கு பாதிப்புகளை தரும். ராசிக்கு 9ஆம் வீட்டில் சூரியன் இருப்பது உங்கள் தந்தையாருடன் சண்டை சச்சரவுகளை கொடுக்கும். தந்தையின் உடல்நலத்தில் பாதிப்புகள் ஏற்படும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன் ராசிக்கு 10ஆம் வீட்டுக்கு செல்கிறார். அப்போது நிலைமை தலைகீழாக மாறும். நீங்கள் பல முக்கிய முடிவுகளை எடுக்கப் போகிறீர்கள். அனைத்து வேலைகளையும் வெற்றிகரமாக முடிக்கப் போகிறீர்கள். ஜூலை மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் அரசாங்கத்தில் வேலை தேடி விண்ணப்பித்தவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வரும். அரசாங்கம் மூலம் கான்ட்ராக்ட் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு அதிக அளவு வருமானம் கிடைக்கப் போகிறது. ஒட்டு மொத்தமாக அரசாங்கம் மூலமாகவும் உங்களுடைய தந்தையார் மூலமாகவும் குருமார்கள் மற்றும் ஆசான்கள் மூலமாகவும் நீங்கள் இந்த மாதத்தில் ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்லப் போகிறீர்கள். ராசிக்கு 10இல் மாத பிற்பகுதியில் 3 கிரக கூட்டணி இருப்பதால் உங்களுக்கு உங்களுடைய கொள்கைகளில் நீங்கள் வெற்றியடையப் போகிறீர்கள். நீங்கள் நினைத்த இலக்கை உங்களால் அடைய முடியும். பொதுவாக அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். அதே சமயம் சுக்கிரன் ராசிக்கு 10இல் இருப்பதால் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்து விடுங்கள். நீங்கள் சொல்லும் அறிவுரைகள் கூட இந்த காலத்தில் மற்றவர்களுக்கு எரிச்சலை தரும் நிலைமை விதமாக உள்ளது. ஆகவே யாருக்கும் இந்த காலத்தில் நீங்கள் அறிவுரை சொல்லாதீர்கள். ராசிக்கு 12ஆம் வீட்டில் கேது இருப்பதால் பல வகையிலும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். இந்த செலவுகளை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. அந்த செலவுகளை நீங்கள் நல்ல செலவுகளாக மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி என்றால் ஆன்மீகம் சம்பந்தமான செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். நீண்ட தூரத்தில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று வருதல், அது ஆதரவற்றவர்களுக்கு உணவு உடை வழங்கி அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துதல், இறைப்பணிக்கு உங்களால் முடிந்த அளவு உதவி செய்தல், இம்மாதிரி இந்த செலவுகளை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். அப்படி அமைத்து கொண்டால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு இனிமையான மாதமாக அமையும். நன்றி, வணக்கம்.